அண்மை செய்தி, சென்னை மாநகர பேருந்துகளில் தானியங்கி கதவுகளை பொருத்தும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னை மாநகர பேருந்துகளில் தானியங்கி கதவுகளை பொருத்தும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சுகந்த் இணைப்பில் உள்ளார். சுகந்த், வணக்கம். இது பற்றிய விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
பணியானது தீவிரமாக நடைபெற்று வருவதாக சென்னை மாநகர கழகம் அறிவித்துள்ளது. இதுவரை இருநூத்தி நாற்பத்தி எட்டு பேருந்துகள் தானியங்கி மாநகர போக்குவரத்து கழகம் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக முதற்கட்டமாக இருநூறு பேருந்துகள் தேர்வு செய்யப்பட்டு இந்த தானியங்கி கதவுகள் பொருத்த இதன் தொடர்ச்சியாக இரண்டாம் கட்டத்தில் இருநூத்தி அறுபத்தி எட்டு பேருந்துகள் தானியங்கி கதவுகள் பொருத்தும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது என்றும், தானியங்கி கதவு பொறுத்தவரை கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக சில பேருந்துகளுக்கு இந்த கதவுகள் பொருத்தும் பணியானது நடைபெற்று வந்தது. தற்போது முதற்கட்டமாக இருநூறு மாநகர பேருந்துகளில் கதவுகள் பொருத்தும் பணி நிறைவேறுகிறது என்றும், மாணவர்கள் பயணம் மேற்கொள்ளும் போது விபத்தில்லா பயணம் மேற்கொள்ள மாணவர்கள் படியில் தொங்காத வண்ணம் இந்த தானியங்கி கதவுகள்.
சென்னை மாநகர பேருந்துகளில் தானியங்கி கதவுகளை பொருத்தும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி சுகந்தகுமார். இதுவரை இருநூற்று நாற்பத்தி எட்டு பேருந்துகளில் தானியங்கி கதவுகள் பொருத்தப்பட்டுள்ளதாக மாநகர போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. சென்னை மாநகர பேருந்துகளில் தானியங்கி கதவுகளை பொருத்தும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது.